மேனகா விஸ்வாமித்திரரின் தவத்தை கலைக்க வந்தாள். அவர்களின் மகள் சகுந்தலா. அவள் கண்வ முனிவரால் ஆசிரமத்தில் வளர்க்கப்பட்டாள். மன்னன் துஷ்யந்தன் வேட்டைக்காக கானகம் வந்தான். கண்வ முனிவரின் ஆசிரமத்தில் பேரழகியான சகுந்தலையைக் கண்டான்.
இருவரும் முதல் பார்வையிலேயே காதலித்தனர். கடவுள்களையும் கந்தர்வர்களையும் சாட்சியாக வைத்து அவர்கள் ஒரு கந்தர்வ திருமணம் செய்து கொண்டனர்.
கணவன் நினைவில் மூழ்கியிருந்த சகுந்தலா துர்வாசரை கவனிக்கத் தவறினாள். முனிவர் அவளை சபித்தார். உன் கணவன் உன்னை மறந்து விடுவான். சகுந்தலை வேண்ட கணையாழியைக் காட்டினால் நினைவு வரும் என்றார். துஷ்யந்தன் தந்த மோதிரமே அவளுக்கு ஒரே ஆதாரம்.
கர்ப்பிணியான சகுந்தலை அரசவைக்குச் சென்றாள். வழியில் ஆற்றில் நீராடும்போது அந்த மோதிரத்தை தொலைத்தாள்.
யார் இந்த பெண்? யாரோ ஒருத்தியின் பெண். இவளை வெளியேற்றுங்கள். அந்த மோதிரம் ஒரு மீன் வயிற்றில் கிடைத்தது. அதைக் கண்டதும் துஷ்யந்தனுக்கு நினைவு திரும்பியது. சகுந்தலையை தேடி கண்டுபிடித்து அவளை ஏற்றுக்கொண்டான்.